ஹாய் மக்களே, எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இந்த பாருங்க, என் பெட்டுக்குட்டி எப்படி சாப்பிடுது பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக. இல்லை பேட்ஸுக்கு இந்த மாதிரி தான் ஃப்ரீயாக விட்டுடணும். அதுங்க இஷ்டப்பட்டதை எடுத்து சாப்பிடுங்க. எப்படி மனுஷங்க டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் வச்சா அதுங்களுக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இந்த பேட்ஸுக்கு இப்படி வச்சிடணும். என்ன பார்க்குற? உன்னோடது யாரும் எடுக்கலை, நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு கொடுக்க மாட்டியா? எனக்கு ஷேக்கா எனக்குமா? என்னடா அப்படி குனிஞ்சுக்கிட்டே சாப்பிட்ற? நல்ல சூரியகாந்தி விதைன்னா ரொம்ப இஷ்டம். இந்த பாருங்க, எல்லாத்தையும் கடிச்சு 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 தோல் மட்டும் தான் வெளில இருக்கும். நம்மளாலெல்லாம் உடைக்க முடியாது. நான் இது அல்ஹம்துலில்லாஹ், அது நல்லா எவ்வளோ அருமையாக அந்த வாய் அப்படியே இது மாதிரி கத்தி மாதிரி சறுக்கு சறுக்குன்னு ரெண்டு கடியில் கடிச்சு அதில் உள்ள பருப்பு எடுத்து சாப்பிடுது. மனிதன் நல்லா எப்படி மனிதனை பார்த்து பார்த்து படைச்சிருக்கானோ இதுங்களையும் அல்ஹம்துலில்லாஹ். என்னடா குளிருதா? சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சேக்காம பொறுமையாக சாப்பிடு தங்கம். இடையில வேற சொல்லிடுறான். என்னங்கடி போட்டு கடிக்கிறீங்க? அப்படியா? சேக்காமா என் செல்லக்குட்டியை பாரு, என் செல்லக்குட்டியை பாரு செல்லம், என் செல்லக்குட்டியை பாரு. என்னடி தங்கம், என்ன அழகாக சாப்பிடுது பாருங்க. என்னடா என்ன எவ்வளோ ஷைனிங்காக இருக்க? என்ன ஃபேஸ் வாஷ் போட்டியா? மேக்கப் பண்ணியா? ஆ, எல்லாரும் மேக்கப் பண்ணிக்கிட்ட மாதிரி நீ பண்ணிக்கிட்டியா? என்ன அழகாக ஷைனிங்காக இருக்க. ஏ ஏதோ பறக்குது. அப்படியே கண்ணை பாரு, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கடிச்சு சாப்பிட்றது. ஆ ஆ ஆ தலையை நாலு பக்கமும் திருப்பு. நல்லா உன்னை எவ்வளோ அருமையாக படைச்சிருக்கான் பாரு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க மாஷா அல்லாஹ், என்ன அழகா சாப்பிடுதுடா என் தங்கம். அடி சக்கா, நம்ம கல்ல தோல் உரிக்கிறதுக்கே கஷ்டப்படுவோம். இதை பாருங்க, வாயை வச்சுக்கிட்டு என்னம்மா உரிச்சு சாப்பிடுது. அல்ஹம்துலில்லாஹ். சரி ஓகேம்மா, ஓகே ஓகே, டிஸ்டர்ப் பண்ணல, சாப்பிடு. ஏன் தண்ணி குடிக்குது பாரு. தண்ணி குடிங்க தங்கம். இந்த வாயை வச்சுக்கிட்டு மாஷா அல்லாஹ். தண்ணி குடிச்சிட்டு வந்து சாப்பிடுதான். அப்பா அடாடாடாடா, அல்லாவுடைய படைப்பே படைப்பு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் குடி.
போதுமா? போதுமாடி தங்கம். பாய் சொல்லு. பாய். ஆ, தண்ணி குடி, தண்ணி குடி. அல்ஹம்துலில்லாஹ். ஆ, அவ்வளோதானா? ஓ, சும்மா ஒரு வாய் நனைக்கிற மாதிரி தான் தண்ணி குடிப்பியா? குடி. ஆ, அப்படிதான். அவ்வளோதான், குதிச்சிட்டாங்க. ஏய், டிஸ்டர்ப் பண்ணாத, சாப்பிட போகிறேன், தொல்லை பண்ணாத அப்படிங்கிறான். கையெடு. ம், சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிடுமா. சரி, ஓகே, பாய் பாய் மக்களே.